எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் சர்க்கரை எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு ஒரு நாலு மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுட்டேன். அதே அளவு சர்க்கரை, அந்த கப்புலேயே அரை கப்பு கொஞ்சம் கம்மி வந்து நெய். நீங்கள் வேணும்னா முக்கால் கப்பு கூட ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு தான் சேர்க்குறேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சேன். நான் தண்ணி வந்து சேர்க்கவே இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நைஸாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சேர்க்காதீங்க. நம்ம ஊற வச்ச பருப்பு மட்டும் சேர்த்து அரைச்சா போதும், தண்ணி வந்து கூட சேர்க்காதீங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி எல்லாம் வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம முந்திரி வறுத்த அதே நெய்யில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கிறேன். ரவை வந்து நெய்யில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு விழுது வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்புன்றதுனால அடி பிடிக்கும். நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்படி உங்களுக்கு ரொம்ப வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா உதிர் உதிராக வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வதக்கணும். பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு வந்து வெந்துடுச்சு. இன்னும் பாதி வந்து வெந்ததுன்னா நல்லா உதிர் உதிராக வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். நல்லா வேகணும். இல்லைன்னா பாசிப்பருப்பு வந்து பச்சையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது ஸ்வீட்டு. நல்லா வேகட்டும். தண்ணி வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம காய வச்சுக்கலாம். இதிலே வந்து கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலர் சேர்க்காம கூட போடலாம். கொஞ்சம் கலர் சேர்த்தா பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உதிர் உதிராக வரணும். அப்போ தான் அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை வந்து போகும். இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து காய வச்சு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா ஜாஸ்தி பண்ணிங்க, இல்லை கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக இருக்கிற நெய்யை வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அந்த நெய் ஊற்றின நெய்யெல்லாம் வந்து வெளியே வரணும். பாருங்கள், ஒரு அருமையான பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சுட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கேசரின்னு சொல்லிக்கலாம், அல்வான்னு சொல்லிக்கலாம், எது வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட் வந்து. பாசிப்பருப்பு ஹல்வா ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது விசேஷ நாளுன்னா ஒரே மாதிரி ரவை வச்சு கேசரி செய்யாமல் இந்த மாதிரி வந்து பாசிப்பருப்புலாம் வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க கூட நம்மளை பாராட்டுவாங்க. ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அப்பா பேசவே இல்லை, சைலண்ட்டாக இருக்கிறார் பின்னாடி.
ஸ்வீட் எடுக்கிறியா? ஆனால் நான் எதுவும் பேசலை.
ஏன்?
சாம்பார் குழம்புக்கு பேசிக்கலாம், அது எதனா மறந்துடுவே சொல்லலாம். இது கரெக்டாக பண்ணிட்டு இருக்க, எதுக்கு கூட கூட பேசுறது? அல்வா மாதிரி தான் இருக்குது.
பாசிப்பருப்பு அல்வா தான் இது. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு கூட நெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அப்பாவுக்கு வந்து நெய் அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்றதுனால அவர் வந்து இந்த மாதிரி ஸ்வீட்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதனால் நான் வந்து அரை கப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் ஒரு ம கொஞ்சம் தேவைன்னா அதிகமாக கூட சேர்த்துங்க. ஆனால் இதுவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பாசிப்பருப்பு வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.